சரி பிள்ளைகள், உயிரியல்ல இப்ப 2019ஆம் ஆண்டு காடி வெயின்பேர்க் சமநிலை தத்துவத்தில கேள்விகள் வந்திருக்கு. அப்ப அதே மாதிரி நாங்கள் டீச்சர்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்ல இருக்கிற விஷயங்களை கொஞ்சம் மாற்றி அமைத்து நான் அதே மாதிரி கேள்விகளை செய்யலாம்னு நினைக்கிறேன். அப்ப இப்ப பாருங்க, ஒரு குடித்தொகையில நாக்கு உருட்டும் இயல்புக்கு, குடித்தொகையில நாக்கு உருட்டும் இயல்புக்கு ஆட்சியான எதிருருக்கள் 480 இருக்கு. அதை கேபிட்டல் டி என்று எடுக்கிறேன். 480 இருக்கு. நாக்குருட்டும் இயல்புக்கு ஆட்சியான எதிருருக்கள் 480 இருக்குது. அந்த இயல்புக்கு பின்னடைவான நாக்குருட்ட முடியாத இயல்புக்கு உரிய எதிருருக்கள் 320 இருக்கு. அப்ப இப்ப பாருங்க, ஒரு குடித்தொகையில நாக்குருட்டும் இயல்புக்கு ஆட்சியான எதிருரு 480 இருக்குது. ஒரு சிறிய கற்பனை குடித்தொகை ஒன்றை எடுப்போம். அதுல 320 பின்னடைவான எதிருருக்கள் இருக்கு. அப்ப இப்ப உங்களுக்கு தெரியும், ஆட்சியான எதிருருவின் அதிர்வெண்ணை காண வேணுமென்றால், ஆட்சியான எதிருரு அதிர்வெண் பி காண வேணுமென்றால் பி என்னென்று காணலாம்? அதாவது ஆட்சியான எதிருருவின் எண்ணிக்கையின் கீழ் மொத்த எதிருருக்கள், அது சமன் 0.6. அது சமன் 0.6. அப்ப 0.6 என்றதின் கருத்து என்ன? இந்த குடித்தொகையில உள்ள மொத்த எதிருருக்கள்ல 60% ஆட்சியான எதிருரு இருக்கு. 60% 0.6 அதுதான் അതിന്റെ கருத்து. அதே மாதிரி பின்னடைவான எதிருருவின் அதிர்வெண் என்ன? பின்னடைவான எதிருருவின் அதிர்வெண் Q சமன் 320 கீழ் 800, அது சமன் 0.4. அப்ப 0.4 என்ன கருத்து? அந்த குடித்தொகையில இருக்கிற மொத்த எதிருருக்கள்ல 40% பின்னடைவான எதிருரு இருக்கு.
அப்ப இந்த குடித்தொகையில எத்தனை பேர் இருக்கணும் என்று கேட்டால் மெண்டலின் கருத்துப்படி ஒவ்வொரு இயல்பையும் தீர்மானிப்பது ஒரு சோடி எதிருருக்கள். ஆகவே இங்க 400 பேர் இருக்கிறோம். ஆகவே இந்த குடித்தொகையில இருக்கிற பல்லின நுக பிறப்புரிமைப்பின் அதிர்வெண் என்னன்னு கேட்டால் 2PQ. அப்ப 2PQ காணலாமோ இல்லையோ? அப்ப 2 தர 0.6 தர 0.4 அது சமன் 0.48. 0.48 என்றால் 48 வீதம். 0.48 என்றால் 48 வீதம். சரி, பாருங்க என்ன மாதிரி செட்டப்பாக இந்த கேள்விகள் செய்யறதுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி 1,00,000 பேர் 2019ல கேள்வி தந்திருக்கு. இப்ப நான் இன்னொரு கேள்வி தாரேன். இப்ப இது உங்களுக்கு இந்த கணக்கு எப்படி செய்யலாம்ன்றதை எண்ணிக்கை தந்தால் காணலாம் என்றதை நாங்கள் போட்டு காணலாம். அப்ப இதுல பி சக கியூ சமன் 1. ஏன் 480 கீழ் 800 சக 320 கீழ் 800 ரெண்டையும் கூட்டினால் 1 வரும். அப்ப தசம் ஆறையும் தசம் நாலையும் கூட்டினால் 1. அப்ப ஆட்சியான எதிருருவின் அதிர்வெண்ணையும் பின்னடைவான எதிருருவின் அதிர்வெண்ணையும் கூட்டினால் அது 1க்கு சமன். இதைத்தான் நாங்கள் பி சக கியூ சமன் 1 என்று சொல்றோம். அதே மாதிரி பி வர்க்கம் என்றால் ஆட்சியான ஊர்ண நுகத்தின் அதிர்வெண், 2PQ என்றால் பல்லின நுக பிறப்பிணைப்பின் அதிர்வெண், கியூ வர்க்கம் என்றால் பின்னடைவான ஊர்ண நுகத்தின் அதிர்வெண். அப்ப இப்ப நான் ஒரு கேள்வி ஒன்று தாரேன். அந்த கேள்வி செய்வதற்காகத்தான் இது ஒரு சும்மா ஒரு சின்ன உதாரணம் தந்தேனா. அப்ப எழுதுங்க, ஒரு குடித்தொகையில் கன்னத்தில் குழி விழும் இயல்பு, கன்னத்தில் குழி விழும் இயல்பு ஒரு சோடி எதிருருக்களினாலே துணியப்படுகின்ற ஒரு சோடி எதிருருக்களினாலே துணியப்படுகின்ற ஆட்சியான மெண்டலின் சிறப்பியல்பாகும். கன்னத்தில் குழி விழாத இயல்பு, கன்னத்தில் குழி விழாத இயல்பு பின்னடைவான இயல்பாகும். ஹாடியினதும் வெயின்பேர்க்கினதும் சமநிலை தத்துவம் பொருந்துகின்ற ஒரு குடித்தொகையில் ஹாடியினதும் வெயின்பேர்க்கினதும் சமநிலை தத்துவம் பொருந்துகின்ற ஒரு குடித்தொகையில் 10,000த்தில் ஒருவர், 10,000த்தில் ஒருவர் கன்னத்தில் குழிவிழும் இயல்பு அற்றவர். கன்னத்தில் குழிவிழும் இயல்பு அற்றவர். கன்னத்தில் குழிவிழும் இயல்பு அற்றவர் எனின் அக்குடித்தொகையிலுள்ள மனிதர்களில் ஏறத்தாழ, ஏறத்தாழன்றது அண்டர்லைன், ஏறத்தாழ எத்தனை பேரில் ஒருவர், எத்தனை பேரில் ஒருவர் இதர நுகமானவராக இருப்பர், இதர நுகம் ஆனவராக இருப்பர். அருமையான ஒரு கேள்வி. கொஞ்சம் அன்னளவாக்கம் செய்தீங்கள் என்றால் செய்யலாம். சரி, அப்ப பின்னடைவான ஓரின நுகம், அதாவது பின்னடைவான ஓரின நுகம் என்றால் உங்களுக்கு தெரியும் கியூ வர்க்கம். அப்ப கியூ வர்க்கம் சமன் 1 கீழ் 10,000, 1 கீழ் 10,000. ஆகவே கியூ வர்க்கம் சமன் 0.0001. ஆகவே கியூ சமன் வர்க்க மூலம் காண வேணும் 0.0001 என்ற வர்க்க மூலம். ஆகவே கியூ சமன் 0.01. இப்ப கியூ கண்டாச்சு, பின்னடைவான எதிருருவின் அதிர்வெண் கண்டாச்சு. இது பின்னடைவான ஓர்நலுகத்தின் அதிர்வெண், இது பின்னடைவான எதிருருவின் அதிர்வெண். அப்ப உங்களுக்கு தெரியும் பி சக கியூ சமன் 1. அப்ப பி காணலாம். பி சமன் 1 மைனஸ் கியூ என்ற அதிர்வெண் தெரியும் 0.01. ஆகவே பி சமன் 0.99. அப்ப ஆட்சியான எதிருருவின் அதிர்வெண்ணும் கண்டாச்சு. அப்ப 2PQ காணுவோம். 2PQ காணுவோம். 2 தர 0.99 தர 0.01. அப்ப 2 என்றால் 198. அப்ப 0.0198. அப்ப பல்லின நுக பிறப்புடையவரின் சதவீதம் 0.019, அதிர்வெண் 0.0198. அது சமன் 1.98 வீதம். இது அண்ணளவாக 2 வீதம். இது அண்ணளவாக 2 வீதம். அப்ப அண்ணளவாக 2 வீதம் என்றால் 2 வீதம் பேர் தான் காவி. 2 வீதம் என்றதென்ற அர்த்தம் 100 பேரில் 2 பேர் பல்லின நுகமானவர்.
ஆகவே 50 பேரில் ஒருவர் பல்லினமுகமாக. எவ்வளவு ஈஸியாக இந்த கணக்கு செய்து காட்டுகிறது. அப்ப இவ்வாறு சின்ன சின்ன விடயங்களை நான் அப்பப்போது உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஓகே, பாய் பிள்ளைகள்.